ப்ரோ லைவ் போட்டேன், கரெக்டா இருக்கா பாருங்க.
ம் பாக்குறேன். ம்.
ப்ரோ ஏதோ குடுக்குறான் ப்ரோ. என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்
ஏன் ப்ரோ உங்க ஆள்கிட்ட போய்லாம் சொல்றீங்க?
ப்ரோ? போடு, கொடுத்துட்டான் ப்ரோ. ப்ரோ இது ஸ்கிரீன்ஷாட் எடுக்குங்க ப்ரோ. பொய்யில ப்ரோ, சும்மா விளையாடுறோம்.
நான் பாக்கலாம். ஏடபிள்யூஎம்
கண்ணா நேத்து இதுதான் ப்ரோ கிடைக்கல, கிடைச்சி கிடைக்கல. என்ன ப்ரோ பிளாக்ல இருக்கு ஏதோ
நான் எடுத்துட்டேன் உங்களுக்கு.
பிளாக்.
டீம் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு
இங்க பாருங்க விக்கி ப்ரோ, நேத்து இந்த ஸ்கின்னு கொடுத்தான், இன்னைக்கு இது கன்னே கொடுத்துட்டான். இப்ப ரெண்டாவது அப்கிரேட் பண்றதுக்கு என்கிட்ட மெட்டீரியல் இருக்கு, பண்ணிருவா. இதை பண்றதுக்கு இந்த கன்னையாவது பண்ணலாம். ரெண்டாவது லெவல் பண்ண.
ஏன் லாக்ல இருக்கு? எப்படியும் அதை நீங்க யூஸ் பண்ண மாட்டீங்க.
சரி சரி சரி, விடுங்க விடுங்க.
இல்ல நான் அப்படி சொல்லல. மீன்ஸ் எம் ஃபோர் அந்த மாதிரி கிடைச்சா பெஸ்ட்.
ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ. ப்ரோ நேத்து இது குடுக்கல பக்கி ப்ரோ, அந்த கன்னு குடுக்குற மாதிரி கொடுத்து ஸ்கின்னு கொடுத்து ஏமாத்திட்டான். நீ கன்னை கொடுத்துட்டான் பொஸ்குன்னு. இருங்க ப்ரோ. ப்ரோ நீங்களும் உள்ள வந்தா நல்லா இருக்கும் ப்ரோ. இப்ப நான் அந்த குரூப்ல போட்டு பூட்டிங்கன்னா என்ன ப்ரோ?
ம்.
பிஓஓடி அப்படி.
பூட்டினா சூத்துன்னு அர்த்தம்.
ஆ,
பூட்டியா?
பூட்டிங், பிஓஓ டிஏஎன்ஜி.
கூத்தாட்டுறதுன்னு அர்த்தம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டா? மேட்ச் போட்டா?
ம்.
ரெண்டாவதா பஃபர்லாம் அவ்வளோ இல்ல.
இல்ல. போடுங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில எல்லாம் சிரிச்சாங்க, கன் ஸ்கின் இல்லையா அப்பவே வெறும் ஸ்கின்னான்னு. இன்னைக்கு பார்த்தா கன் ஸ்கின்னா கொடுத்துட்டான். நேற்று மெயில் போட்டேன் ப்ரோ பப்ஜிக்கு.
ம். என்ன ப- என்ன ரிப்ளை வந்துச்சு?
எனக்கு வந்து கன் ஸ்கின் அது வந்து இல்ல, கன் இல்ல, அது கன் ஸ்கின்னோட ஸ்கின்னு. இப்போ எப்படின்னா எம் ஃபோருக்கு ஒரு அப்கிரேட் ஸ்கின்னு கொடுத்து அதுல வந்து இன்னொரு ஸ்கின்னு கொடுப்பான்.
ம். ம்.
அந்த ஸ்கின்னு கொடுத்துருக்கேன், கன்னை கொடுக்காம. அது எனக்கு தெரியல, உங்களுக்கு கன்னு கிடைக்கல, அதோட ஸ்கின்னு தான் கிடைச்சிருக்குன்னா.
ம்.
இப்போ ஓபன் பண்றேன், கன்னை கொடுத்துட்டான். எப்படி? இதுக்கு முன்னாடி ஏஎஸ் தேர்ட்டி டூக்கு கன் ஸ்கின் அப்கிரேடபிள் ஸ்கின் கொடுத்துருக்கான். ஊட் ஆகுதுன்னு சொன்னாங்க.
நீங்க எப்ப உங்களுக்கு பப்ஜி மொபைல் உங்களுக்கு இது கொடுப்பாங்க ஸ்பான்சர்ஷிப்னா.
கொஞ்சம் தருவாங்க.
ம்.
நீங்க மட்டும் டவுன்லோட் போட்டீங்கன்னு வைங்களேன், அப்படியே பேக்ரவுண்ட்ல நம்ம ஜம்முன்னு விளாடலாம்.
மவுஸ்லாம் இல்ல ப்ரோ, மவுஸ் வாங்கணும்.
ஒரே ஒரு மவுஸ் கம்மி விலையில ஆர்டர் போடுங்க ப்ரோ, அதிகமா போடாதீங்க. உங்களுக்கு எவ்வளவு பட்ஜெட் சொல்லுங்க.
நூறு ரூபாய்.
நூறு ரூபாயில இருக்கு, ஆனா டிபிஐ வராது.
ம்.
நீங்க எல்லா ரேட்லயும் வாங்கலாம். ஒரு முந்நூறு ரூபா போட்டு வாங்கிக்கோங்க ப்ரோ.
என்கிட்ட ஆல்ரெடி லாஜிடெக் இருக்குது.
அது வைக்காதீங்க, இந்த மாதிரி வேற மவுஸ் வாங்கிக்கோங்க.
ம்.
ஹலோ ஹலோ, லோடைக்கா லோடைக்கா boys. Hello hello bro
ஏய் ப்ரோ, ஐயோ, இது இஎம்ஐ
bro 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 இப்போ என்னைக்கு ப்ரோ கட்டணும்?
நாளைக்கு.
சரி ப்ரோ, நாளைக்கு.
எனக்கே இப்பதான் ஞாபகம் வருது.
சாரி ப்ரோ, இல்லை ப்ரோ, எனக்கு சேலரி நாளைக்கு தான் போடுவாங்களா?
இல்ல இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, நானே இப்பதான் ப்ரோ, நானே வாங்கணும் ப்ரோ. மூணு பேருக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன்ல,
ம்.
காசு வாங்கணும். எனக்கே இப்பதான் ஞாபகம் வந்துச்சு. ஐயோ ஐயோ.
எனக்கு சேலரி டேட்டு கொஞ்சம் அப்படியே முன்னாடி பின்னாடி இருக்கிறதுனால தான் ப்ரோ. போன மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே வந்துருச்சு. நான் வந்தோடனே அனுப்பிட்டேனா, எனக்கு இன்னும் வரல.
ம். பிரச்சனை இல்ல, நான் இப்ப போட்டு போனேன்.
என்ன ப்ரோ?
இப்ப என்கிட்ட இருக்கு. அவர் சேகர் ப்ரோ கொடுத்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நான் உங்களுக்கு நான் நான் பாக்குறப்ப நான் வாங்கி கொடுத்துட்றேன் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேலரி வர மாட்டேன் ப்ரோ. நான் மாத்தி யார்ட்டையும் வாங்கி கொடுக்குறேன், அப்புறம் நான் கொடுத்துறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை
ம்ஹும். நீங்க சேகர்ட்ட மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும்.
ப்ரோ. நான் அவர்கிட்ட கேட்டுட்டே இருக்கேன் ப்ரோ. நான் அவரை பார்த்ததே இல்லை விக்கி ப்ரோ. ஆனா என் ஊர் தான்
எப்போ வேணாலும் இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம்னு.
அவரு. அப்படிலாம் பண்ணுவாருன்னு நான் கூட நினைக்கிறேன் சத்தியமா.
ஆ?
சாமி சத்தியமா இப்படிலாம் பண்ணுவாரு நான் எனக்கு தெரியாது.
ம்.
இல்லைன்னா நீங்க இப்ப அன்னைக்கு இவர் இருந்தார்ல ப்ரோ, நீங்க எதுவும் சொல்லாதீங்க ப்ரோ நான் சொன்னார்ல சாமி ப்ரோ,
ஆ.
அந்த மாதிரி நான் சொல்லியிருப்பேன் ப்ரோ.
ஓகே.
எனக்கு தெரியாது அவரை பத்தி எதுவும். அப்ப அப்ப நீங்க நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம்ல, அப்பதான் எனக்கும் அவரை தெரியும்.
ம். ம். ஏன்னா மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணி இல்ல ப்ரோ இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொன்னா ஓகே ப்ரோ, நான் பெருசா இது பண்ணிக்க மாட்டேன்.
ஆஹ்
ஒரு மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாரா, அதுதான் ஒரு மாதிரி இருக்குது.
தப்பு வைக்க ப்ரோ. நந்தா உள்ளவா?
Wait wait. ஏன்டா?
எங்கன்னா நந்தா அவன் கூட விளையாடவே பிடிக்கலடா டே.
டேய் நண்பனை உங்க நண்பனை டிஸ்கார்ட் வர சொல்லு ப்ரோ.
யாரு ப்ரோ?
ஜேபி.
அவன் வரவே மாட்டான் பாருங்க ப்ரோ. அவங்க நந்தா அவங்க எல்லாம் ரேங்க்டு போட்டு காசு கட்டி விளாண்டுக்கிறானுங்கடா.
அப்படியா?
ஆஹ் எல்லாருமே காசு கட்டிட்டாங்க, ரேப்டர் எல்லாமே.
நைஸ்.
அவங்க என்னமோ சின்சியரா விளாடுறாங்க, ஒரு பண்ணே இல்லாம போச்சு கேமுக்குள்ள. அவங்கடா நீங்களும் கேம் நான் விளாடுறதே இல்லை. அதுக்கப்புறம் நான் தனியா தான் விளாடுறேன். அன்னைக்கே உன்கிட்ட கேட்டேன், நீ இல்ல நான் வரணும். நாளைக்கு விக்கி ப்ரோ டவுன்லோட் போட்டுருவாரு.
ம்.
என்னது?
விக்கி ப்ரோ நீங்க எப்படி ப்ரோ பிசி கேம் எல்லாம் விளாண்டுட்டு மறுபடியும் போனுக்கு போய் விளாடுறீங்க?
ம்.
ஆ எது போன்ல விளாடவா?
ஜாலியா இருக்கும். ம்.
நம்ம அவங்க எல்லாருமே எல்லாருமே ஏத்திட்டோம்னு வைங்களேன், நமக்கு இதுதான் ப்ரோ ஜாலியா இருக்கும்.
ஏன்னா இதெல்லாம் ஜேபி ப்ரோக்கு ஒரு லேப்டாப் வாங்கி தரணும் இப்போ.
அவன் அப்பயே வாங்குறோம்னா அவன் நாற்பதாயிரத்துல கேட்டான். நாற்பதாயிரத்துல எந்த கேமிங் லேப்டாப் என்னடா நந்தா?
இருக்குது ப்ரோ எம்எஸ்ஐலாம்.
இல்ல ப்ரோ
எம்எஸ்ஐலாம் இருக்குது ப்ரோ.
தெரியலையே.
ம்.
அந்த இரு ஒரு மேட்ச் போட்டு அந்த எபிக் கேம் வந்து ஃப்ரீயா கிளைம் பண்ணியாடா?
ஃபர்ஸ்ட் ஒரு கேம் வந்ததுல ஏ ராக் அண்ட் ரோல் ஏ ஏய் ஏய் ஏ லைனா விட்றாங்க.
என்ன பாக்குற?
இதுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க, இன்வைட் பண்றாங்க.
என்ன அவங்க எல்லாம் பாரு, இதுதான் விளையாடுவாங்க. பேட்மேன் போட்டாரு, எல்லாருமே போட்டாங்க.
மேட்ச் இருக்கீங்களா வெளியே தான் இருக்கீங்களா?
நானா?
ம்.
நான் தான் நான் விளாண்டேன். நான் மட்டும் தான் விளாண்டேன்.
ஓ ஒரு ஏரியா லைன் லைனா இது பண்றாங்க. ஒரே நிமிஷம் நான் பேசிட்டு வரேன்.
ஆ சரி.
ம்.
எல்லாம் ஆயிரத்தி இரநூறுவா கட்டியிருக்காங்க ப்ரோ பப்ஜில, பீஸ் பப்ஜிக்கு.
ஏன் ப்ரோ மாஸ் இது எப்படி பர்மனண்டா எப்படி?
ஆ எதுவோ தெரியல. அது கட்டினா ரேங்கடு விளாடலாம் அவ்வளவுதான் ப்ரோ. பேட்டில் பாஸ் கூட இல்லை ப்ரோ அதுக்கு.
ஓகே.
என்னவோ ரேங்கடு விளாட்றதுக்கு போட்டிருக்காங்க. இதுவே ரேங்கடு மாதிரி தாங்க. இது அடி அடி அடிக்கிறானுங்க.
ம்.
என்னையும் போடுனாங்க. போங்கடா, வாய்ப்பே இல்லை நம்மளாம் போடுறதுக்கு.
ராயல் பாஸ் மாதிரி இருந்தா பெஸ்ட்.
எதுக்கு ப்ரோ இதெல்லாம் போட்டுக்கிட்டு? அதுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எங்களை டிஸ்கவுண்ட்ல வர கேமும் வாங்குவோம் பிஎஸ்பில. ஏன்னா நான் சொல்றேன்.
இன்னைக்கு என்ன கேம் வந்திருக்குது? இன்னும் வரலையோ?
ஆமா, ஒன்ப ஒன்பதரை ஆகல, ஒன்பதரை ஆச்சுன்னா பார்ப்போம். அப்புறம் லைவ் எப்படி வருது? பஃபர் ஆகுதா எப்படி? கரெக்டா வருதா?
ம்ஹும். நானும் பார்க்கல. மெசேஜ் பண்ணாங்களா, நல்லா அங்க வந்துட்டேன். கிளியரா தான் இருக்கு.
பஃபர்லாம் ஆகல.
இல்ல.
ஐம்பது எஃபிஎஸ்ல வச்சிருக்கேன். நல்லாவா இருக்குது ஐம்பது எஃபிஎஸ்ல பார்க்க? இன்னும் குறைச்சனா நல்லாவே இருக்காது ப்ரோ.
ஏன் எஃப்எஸ் கம்பெனியா?
நீங்க தானே சொன்னீங்க அதுதான் பஃபர் ஆகுது எஃபிஎஸ் குறைக்கும்.
ஆ இப்போ கரெக்டா இருக்குது. ஆனா
ஐம்பது தான் வச்சிருக்கேன். நீங்க முப்பது வைக்க சொன்னீங்க.
ம்.
ஒருத்தரையும் காணோம்.
ये इधर डाल दो. बस.
ஸ்டோரி ஸ்டேட்டஸ் வச்சிருக்கேன்ல, எங்க மேனேஜரு டாக்டர் லிஸ்ட் ரெடி பண்ணிட்டியான்னு ரிப்ளை பண்றான் ப்ரோ.
ம். ஆ ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிறீங்க.
டாக்டர் லிஸ்ட் ரெடி பண்ணிட்டியான்னு ரிப்ளை பண்றான் ப்ரோ.
என்ன ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிறீங்க?
அந்த ரீல்ஸ் போட்டிருந்தா
ஓகே.
அதுக்கு டாக்டர் லிஸ்ட் ரெடி பண்ணிட்டியா ரீல்ஸ் போறான். அந்த மாதிரி சர்க்காஸ்டிக்கா டாக்டர் லிஸ்ட் ரெடி பண்ணிட்டியான்னு கேக்குறான் ப்ரோ.
ம் பண்டானா போட்டான்னு சொல்லுங்க.
அதான் சொல்லிருக்கேன்.
உம்மால
அது இன்னைக்கு இன்னைக்கு தான் எடுத்ததா ப்ரோ?
எது ப்ரோ?
அந்த ரீலு.
இல்ல ப்ரோ, முன்னாடி எடுத்தது ப்ரோ, சும்மா போட்டோம் ப்ரோ. போடணும்னு ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டே இருந்தேனா. நல்லா இருந்துச்சா இல்ல காமெடி இருந்துச்சா?
ஆயிரம் மார்க் கொடுக்கலாம். ரெண்டரை ஆகுது.
இங்க எனிமி. அப்பா ஏய் விக்கி ப்ரோ, இப்ப லைவ் பாருங்களேன்.
மழை வரப்போகுது போல. மழை வரப்போகுது.
இல்ல இப்ப லைவ் பாத்தீங்களா?
பார்த்தேன்
சர்ப்ரைஸ் பண்ணிட்டா ப்ரோ.
பார்த்தேன் பார்த்தேன். ஹேக்கு தானே குத்துருக்கீங்க?
நானு
ஆமா, ஹேக்கு தானே.
இதுக்குள்ள எங்க இருக்கானே தெரியல விக்கி ப்ரோ. இதுக்குள்ள இருக்கான் அதான் இங்க இருக்கு.
சிகரெட் விலைலாம் ஏற போகுது ப்ரோ.
விக்கி ப்ரோ உங்களை தான் ஏதோ சொல்றாரு.
யாரு?
சரி பிரகாஷ் தான்.
ம்
சரி நீங்க கேம் விளையாடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. டிஸ்கார்டு வந்துட்டு கேம் விளையாடுங்க, வாய்ஸ் சாட் அதெல்லாம் பண்ணுங்க.
ம்.
ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப? ஏன் யாரும் டிஸ்கார்டு வரமாட்டாங்க?
அவர் Nokia double one double zero வச்சிருக்கிறாரு கேபி. அதனால அதுல டிஸ்கார்ட்லாம் வராது. உங்க லைவ்
லைவ் என்ன ப்ரோ ஆச்சு?
உங்க லைவ்ல அவர் பார்க்க மாட்டாருன்னு சொன்னான். சரி, லைவ்ல அவர் வாய்ஸ் கேட்கும்ல.
பிஜிஎம்ஐ கம் பை அடோ டேய். ஓ, இங்க மெசேஜ் பண்ணிருக்கானா? கியா கரோ பிஜிஎம்.
ம்.
ஹலோ நண்பரே, நண்பரே பாக்குறானா என்னன்னு தெரியலையே. தம்பி தம்புடு பாருங்க ப்ரோ, பார்க்க மாட்டோம். விக்கி ப்ரோ இப்ப பேக்ரவுண்ட்ல டவுன்லோட் பண்ணுங்க விக்கி ப்ரோ, நான் சொல்றது கேளுங்க.
பண்ணா பெரிய பிரச்சனை ஆகும்.
இந்த நெட்ல டவுன்லோட் பண்ணுங்க
என்ன இதெல்லாம் போட்டோம்னா டிஸ்சார்ஜ் கூட வராது.
ப்ரோ. ஃபைவ் ஜியா இல்லையா ப்ரோ? அது
ஃபைவ் ஜி இல்ல.
வாழ்க்கையில எதையோ சாதிக்கணும். ஜெயபிரகாஷ்லாம் சாதிச்சிட்டான்.
Required बारह के पार इस बार ठीक से इस गेंद को डाला। पिछले ओवर में शतक किया लगातार फास्ट गोल डालने की कोशिश कर रही थी यहाँ पर क्वाइट गेंदबाज और खबर है एशियन पेंट्स सबसे पहले विजिट करें Asian Paints dot com. Shahnawaz की गेंदों से भी आपको भरोसा करते हुए
நிறைய பேர் இறங்கியிருக்கானுங்க.
कभी देखा गया फुल हाउसेस टीम इंडिया के एक मैच के लिए सेमीफाइनल में ऑस्ट्रेलिया के खिलाफ जीत वर्ल्ड चैंपियंस और आज क्योंकि दूसरी गेंदबाजी कर रहे हैं, दूसरी इनिंग्स में गेंदबाजी कर रहे हैं, ये एक अलग चुनौती।
முக்கி போட்டுட்டு இருக்கியாங்க.
டேய், டேய், டேய். எப்படின்னு எனக்கு ஒண்ணும் தெரியல.
கேக்குதா?
சரி,
இவர் எங்க? யோ யோ
எங்க இருந்து அடிச்சேன்னே தெரியல ப்ரோ. என்ன
நீங்க பேசாம டுவான டுவான்ல உங்க போனை கனெக்ட் பண்ணி லைவ் போடலாம்.
ஏன் ப்ரோ?
ஆ பிஜிஎம்ஐ.
ஏன் டுவான் தான் எனக்கு கிராக் ஏற மாட்டுது, அதுவும் ஒர்க் ஆக மாட்டுது. போர் அடிக்குது ப்ரோ கேம் விளாடுறதுக்கு.
வா ப்ரோ, பிஜிஎம்ஐ.
பிஜிஎம் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டோம் ப்ரோ. என்ன அதையாவது வரலாம். சரிங்க, இன்ஸ்டால் பண்றேன் பிஜிஎம்.